15 வருஷமா இந்த அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்கேன். நீ மண்ணள்ளி வித்தனா, மலையை குவாரின்னு வெட்டினா, இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா, இல்ல 4000 கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காதா வெட்டுன்னு வாய்க்குள்ள போட்டனா, என்னடா அயோக்கிய பிள்ளை என்ன ஏன்டா திட்டுறா திட்டுறா என்ன? அப்பதான் உன் வட்டியில சோறு விழும். பத்தியா என்னை பேசி தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ. நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நீ மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா, தன்மானமிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வலையொலி நடத்துறா நடத்துறா பாப்பா. டேய் ஒருத்தண்டா, ஒருத்தன் மானமுள்ளவன்டா நான். இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழுங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணா. என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாதா ஒத்த பொட்டு சொல்றான். நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயல.
15 வருஷமா இந்த அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு என்னை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்க. நீ மண்ணை அள்ளி வித்தனா, மலையை வெட்டினா, இல்ல ஊழல் லஞ்சத்துல பல லட்சம் கோடி வாங்கினா, இல்ல 4000 கோடி போட்டு மழை நீர் வழிந்தோட காவா வெட்டுறேன்னு வாய்க்குள்ள போட்டனா, என்னடா அயோக்கிய பயல என்ன எதுக்குடா திட்டுற? திட்டணும், அப்பதான் உன் தட்டுல சோறு விழும். பாத்தையா, என்னைய பேசிதாண்டா நீ பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ. நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நீ மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா. தன்மானம் மிக்க தமிழ் மண்ணில பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்தா என் பேரை உச்சரிக்காம வலையொலி நடத்துடா பாப்போம். டேய் ஒருத்தன்டா, ஒருத்தன் மானம் உள்ளவன். நான் இனிமேல் சீமான் பேரையும் நாம் தமிழர்ன்ற பேரையும் உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு தேவையில்லை. நெத்தியில நான் செத்து போனா கூட வைக்க கூடாதுன்னு சொல்றா நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன். பிச்சைக்கார பயலுகன்னு சீமான் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.